வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு பின்னாடி தோட்டம் வச்சுருக்கோம். என்னென்ன செடி வச்சுருக்கோங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே துளசி செடி. இதெல்லாம் அழகு செடி மக்களே. முல்லைப்பூ, குரோட்டன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அடுத்தது பாருங்கள் பிரண்டை செடி, இப்போ தான் குட்டி குட்டியாக வளர்ந்து போகிறாங்க. இது வந்து கற்பூரவள்ளி செடி. இந்த மருந்துக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இது வந்து பப்பாளி மரம், இப்போ தான் காய் வச்சிருக்கு. பாருங்கள் மக்களே, செவ்வந்தி செடி குட்டி குட்டியாக இப்போ தான் நல்லா பூத்துருக்கு. இந்த செடி என்னென்னா மணத்தக்காளி, குட்டி குட்டியாக பழம் வச்சிருக்கு. பாருங்கள் மக்களே, இது எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இது ஒரு அழகு செடி. இது ஒரு பெரிய மரம், அங்கங்கே பூத்துருக்கு. பாருங்கள் மக்களே, இப்போ தான் வெத்தலை வந்து தலை விட்டு நல்லா முளைச்சி போயிருக்கு. பாருங்கள் மக்களே, அடுத்து என்னென்னா குண்டு மல்லி. இப்போ தான் நல்லா மழை பெஞ்சு நல்ல இலைலாம் நல்லா தழு விட்டுருக்கு. அடுத்தது பாருங்கள் மக்களே, இது வந்து இருவாச்சி, காட்டு இருவாச்சி இந்த இருக்குது. இது என்னென்னா காட்டு பிச்சி, மொட்டு வச்சிருக்கு, இன்னும் பூக்களை. அடுத்தது இது வந்து பிச்சு பூச்செடி மக்களே, இப்போ தான் மேலே வர போகுது. பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குது. இது என்னென்னா குண்டு மல்லி, நல்லா தழு விட்டுருக்கு, இன்னும் மொட்டு வைக்கலை. இது ஃபுல்லாக மக்களே திப்பிலி செடி, மருந்துக்கு போடுவோம்ல, பாருங்கள் தெரியுதா? திப்பிலி செடி வெத்தலை மாதிரியே இருக்கும், ஆனால் வெத்தலை கிடையாது, திப்பிலி செடி. அடுத்தது இது வந்து இருவாச்சி. இது பாருங்கள் மக்களே, இது ஃபுல்லாக முல்லைப்பூ செடி மேலே வர போயிருக்கு. அடுத்து இப்போ தான் நாங்கள் வந்து ட்ராகன் வச்சுருக்கோம், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மேலே வராங்க. அடுத்தது இது நல்லா வாழை மரம். பாருங்கள் மக்களே, எவ்வளோ சூப்பராக இருக்குது, க்ரீனிஷாக இருக்குது. பாருங்கள், வாழை வந்து கொலை போட்டிருக்கு.
அடுத்தது இது வந்து மாமரம். இன்னும் மரம் ஆகலை, இப்போ தான் நல்லா தழு விட்டுருக்கு. நிறைய இலை வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது மாதுளை செடி. அடுத்தது கொய்யா செடி பாருங்கள், இன்னும் இப்போ தான் பெருசாக வளர்ந்துட்டே இருக்குது. அடுத்தது பாருங்கள் மக்களே, லெமன் இப்போ தான் நல்லா தழு விட்டு வளர்ந்துட்டு வருது. பாருங்கள் மக்களே, வாழைக்கன்று நல்லா சின்னதாக இருக்குது, இப்போ தான் பெருசாக வளர்ந்துட்டு வருது. இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் மரம், அரை நெல்லிக்காய் ஜாம்லாம் போட்டு சாப்பிடுவோம்ல. அடுத்தது இங்கே ஒரு லெமன் செடி இருக்குது, நிறைய தழு விட்டுருக்கு மக்களே. இங்கே பார்த்தீங்களா செவ்வாழை கன்று இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டு வராங்க. அடுத்தது பாருங்கள் மக்களே, சப்போட்டா. இங்கே ஒரு லெமன் மக்களே, சூப்பராக தழு விட்டுருக்கு. அடுத்து என்னென்னா ஒரு சர்ப்ரைஸாக பொங்கலுக்கு சாப்பிட்ட கரும்பு இருந்தது, அதை வந்து நாங்கள் வந்து நட்டி வச்சுருக்கோம். நல்லா தழுத்துருச்சு. இது குட்டியாக கத்தாழ வளர்ந்துட்டு வருது பாருங்கள் மக்களே. இது ஃபுல்லாகவே கரும்பு தான். அடுத்தது ஸ்டார் ஃப்ரூட் மக்களே, இந்த செடி நல்லா மரமாக வளரும். இது ஃபுல்லாக பொன்னாங்கண்ணி கீரை மக்களே. உடையில் கத்தரிக்காய் செடியும் நிற்கிது, மணத்தக்காளி கீரையும் நிற்கிது. இது ஃபுல்லாக இது சீத்தா மரம், இன்னும் காயெல்லாம் போடலை. அடுத்தது பாருங்கள் மக்களே, இது ஒரு பெரிய பப்பாளி மரம், காய் நல்லா பெருசாக வச்சுருக்கு. இங்கே ஒரு வாழை வந்து கொலை போட்டிருக்கு. இந்த மாதிரி நீங்களும், இது ஒரு செவ்வாழை மரம், பெரிய மரம், இன்னும் வந்து கொலை போடலை. இதே மாதிரி நீங்களும் செடி வச்சு வளருங்க, சூப்பராக இருக்கும். இயற்கையை ரசிங்க மக்களே. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.